வணக்கம். இப்படி ஒரு பாட்டு கேட்கிறப்ப டி ராஜேந்தர் ஏன் ஒரு முழுமையான பாடலாசிரியர் ஆகியிருக்க கூடாது? ஒருவேளை அவர் அப்படி ஆகியிருந்தார்னா நமக்கு இன்னும் நிறைய பாடல்கள் கிடைச்சிருக்குமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எனக்குள்ள இருந்துச்சு. அப்படி ஒரு ஏக்கத்தை சொன்ன ஒரு பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா ராஜேந்தரை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்கலை வித்தகர். அவர் எப்படின்னா அவரே கதை ஆசிரியர், அவரே இயக்குனர், அவரே ஒளிப்பதிவாளர், அவரே எடிட்டர், அவரே தயாரிப்பாளர், அவரே பாடுவார், அவரே எழுதுவார், அவரே இசையமைப்பார், அவரே நடிப்பார். எல்லாத்தையும் செய்யக்கூடியவர் டி ராஜேந்தர். அதே நேரத்துல ஒண்ணு உண்மைங்க, ஒரு பாடலாசிரியருக்குள்ள இசையமைப்பாளர் கண்டிப்பா இருப்பான். அதே மாதிரி ஒரு இசையமைப்பாளருக்குள்ள ஒரு பாடலாசிரியர் கண்டிப்பா இருப்பான். இந்த ரெண்டு பேர் இருந்தா அவங்களுக்குள்ள பாடகர் இருக்கிறது அப்படிங்கிறது உறுதி. அதனாலதான் பாத்தீங்கன்னா பல இசையமைப்பாளர்கள் நான் என்னுடைய வரி அதுல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு சில பாடலாசிரியர்கள் மெட்டு போட்டே பாட்டு எழுதுவாங்க. இது யதார்த்தம், ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது அப்படின்னு வச்சுங்களேன். டி ராஜேந்தர் ஒரு படத்தை தயாரிக்காம, நடிக்காம, அவர் இயக்காம, அவர் இசையமைச்சு அவரு எழுதின ஒரு பாட்டு குறித்து தான் பார்க்க போறோம். என்ன பாட்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வெளிவந்த kilinjalgal அப்படிங்கிற படத்துல இருந்து
விழிகள் மேடையாம்.
விழிகள் மேடையாம் இமைகள் திரைகளாம் பார்வை நாடகம் அரங்கில் ஏறுதாம் அப்படிங்கிற இந்த பாட்டு குறித்து தான் பார்க்க போறோம். இந்த பாட்டை பாடினது கல்யாண், எஸ் ஜானகி ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இது ஒரு காதல் பாட்டு. இந்த படத்துல மோகன், பூர்ணிமா ஜெயராம், பின்னாடி தான் அவங்க பூர்ணிமா பாக்கியராஜ், வி கே ராமசாமி, கோபாலகிருஷ்ணன் மற்றும் பலர் நடித்த ஒரு திரைப்படம். இது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வெளிவந்த சராசரியான ஒரு காதல் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வெளிவந்த காதல் படங்களுக்கு ஒரு இலக்கணம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அதுவும் டி ராஜேந்தருடைய ஒருதலை ராகம் வந்த பிறகு எப்படின்னா ரெண்டு பேரும் காதலிப்பாங்க. பெரும்பாலும் ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரைக்கும் கண்டிப்பா ஒரு ரயில் நிலையம் வரும், அந்த ரயில்ல ஏறி பயணிப்பாங்க, இதெல்லாம் வரும். ஒரு அளவுக்கு மேல காதலியோ காதலனோ கண்டிப்பா செத்தே ஆகணும். ஒருத்தர் செத்தா அப்புறம் என்ன ஆகும், இன்னொருத்தர் செத்துருவாங்க. அதுக்கு பிறகு ஒரு அழுகையோட படம் முடியும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க காதலன் காதலி செத்த பிறகு அந்த படத்தை திரும்ப மீண்டும் மீண்டும் பார்த்தோம் அப்படின்னா அந்த படம் நமக்குள்ள ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுனால தானே பார்த்திருப்போம். இந்த படமும் அதே ரகம் தான். இன்னைக்கு என்ன அப்படின்னா காதலன் காதலி, குறிப்பா கதாநாயகன் கதாநாயகி செத்தா நம்மால தேட்டர் திரையவே கிழிச்சிருவான். ஆனா இந்த பாட்டும் அதே ரகம் தான். ரெண்டு பேரும் யதார்த்தமா பூர்ணிமா ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க, மோகன் இந்து மதத்தை சேர்ந்தவங்க, ரெண்டு பேரும் காதலிப்பாங்க. காதலுக்கு வீட்டுக்குள்ள தடை வரும். தடை வர்றப்ப பூர்ணிமா இறந்துருவாங்க. இறந்த பிறகு இவர் போய் அப்படி பார்த்துட்டு அவரும் கட்டிப்பிடிப்பாரு. அதோட ரெண்டு பேரும் இறந்துருவாங்க.
இப்படி படம் முடியும். இந்த கடைசியில மட்டும் நாடகத்தன்மையோடு இருக்கக்கூடிய திரைப்படம் இருந்தா கூட நீங்க எத்தனை படம் வெளியாகி நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சும் இந்த படம் உங்களுக்கு இன்னைக்கு சலிக்காத ஒரு திரைப்படமா இருக்கும். அதுக்கு இன்னொரு காரணம் உண்டு. என்ன அப்படின்னா, இந்த படத்துல ஸ்டேஷன் மாஸ்டரா இருக்கக்கூடிய வி கே ராமசாமி, அவருடைய மகன் திலீப், இந்த ரெண்டு பேரும் செய்யக்கூடிய இயல்பான நகைச்சுவையில இந்த படத்தை ஒரு பக்கம் எடுத்துட்டு போகும். இன்னொரு யாரு அப்படின்னு நீங்க கேட்க வேண்டியது டி ராஜேந்தருடைய பாடல்கள். அதுல இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் விழிகள் மேடையாம் வித்தியாசமான ஒரு காதல் பாட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் காதல் பாட்டு மாதிரி இருக்கும், ஆனா காதல் பாட்டா அப்படிங்கிற சந்தேகத்தையும் பல்லவி ஒரு பக்கம் ஏற்படுத்தும். இந்த பாட்டு ஒரு காமத்துக்கான பாட்டாகவும் இருக்கும். இந்த பாட்டை முழுக்க முழுக்க ரேவதி அப்படிங்கிற ராகத்துல ரொம்ப சிறப்பா பண்ணியிருப்பார் டி ராஜேந்தர். டி ராஜேந்தர் சொல்லுவார், நான் வந்து இசையெல்லாம் கத்துக்கல, யதார்த்தமா பண்ணேன் அப்படின்னு. ஆனா எப்படி இவ்வளவு சுத்தமான ஒரு ரேவதி ராகத்துல பாட்டு பண்ணார் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுலயும் குறிப்பா காமத்துக்கான இடத்தை பண்றதுக்கு இதுக்குள்ள என்ன பண்ணிருப்பார் டி ராஜேந்தர் அப்படின்னா, ஆரம்பத்துல முன்னிசைக்குள்ள ஒரு சாக்ஸபோன் பீஸ் ஒன்று கொடுத்திருப்பார். அதுவே நமக்கு காமம் பொங்கி வழிகிறது மாதிரி அவ்வளவு அழகா பண்ணியிருப்பார். அது காமத்துக்கு இன்னொரு விஷயத்தையும் பண்ணியிருப்பார். இந்த பாட்டுக்குள்ள கல்யாணுடைய வேலை என்னன்னா முழுக்க முழுக்க ஜூலி I love you அபாபம் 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 ஜூலி I love you அப்படின்னு அவர் அந்த கொண்டு போற அந்த விட விதம் இருக்குல்ல, அதுவே நமக்கு அந்த காமத்துக்கான இடத்தை கொண்டு வந்து சேர்த்துரும்.
Julie, I love you.
இடைசிக்கலை கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஸ்ட்ரிங்ஸ்ல மனுஷன் பின்னி வழிவார், அவ்வளவு அழகா பண்ணியிருப்பாரு. இன்னொன்னு அதே மாதிரி வீணை வரக்கூடிய இடமும் இந்த பாட்டுக்குள்ள மிகப்பெரிய அபாரம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, டி ராஜேந்தர் அப்படின்னா எந்த பாட்டா இருந்தாலும் நீங்க அந்த ட்ரம்ஸ் வராம இருக்காது. ட்ரம்ஸ் ஒரு பக்கம் வரும், அதே மாதிரி உள்ளுக்குள்ள பல்லவி சரணத்துக்குள்ள டோலை கொடுத்து இந்த பாட்டை அமர்க்கலப்படுத்தியிருப்பார். இது மெட்டு வழியா. நீங்க வரிகளை கேளுங்கிறங்க, டி ராஜேந்தருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாடலாசிரியர்ன்றதுக்குள்ள தெரியும், அவ்வளவு அழகான வரிகள். நீங்க பல்லவி எடுத்துங்களேன், பல்லவியில விழிகள் மேடையாம் இமைகள் திரைகளாம் பார்வை நாடகம் அரங்கில் ஏறுதான். இது எதுக்கானது? காதலுக்கானதா அப்படின்னா இது ஒரு பொதுவான சொல்லுதான். நீ ஒண்ணும் இல்லை, கண்ணு தான். கண் அப்படிங்கிறது மேடை. அப்படியே நீ உருவகப்படுத்தி பாருங்களேன். இமைகள் என்ன? இமைகள் மூடிருச்சுன்னா வேற ஒண்ணும் தெரியாது. இமைகள் திரைகளா, அப்படி இமைகள் விலகின உடனே பார்வை அப்படிதான் முழுமையான நாடகம் அரங்கில் ஏறுதாம் அப்படின்ட்டு அவ்வளவு ஒரு அழகான ஒரு காட்சிப்படுத்தலை வெறும் நாலு நாலு எட்டு வரிகளுக்குள்ள அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு டி ராஜேந்திரன்.
பார்வை நாடகம் அரங்கிலேறுதாம்.
சரி, பல்லவி தான் விழிகளை தொட்டு இருக்கு அப்படின்னா சரணத்தையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டா அந்த விழிகளை விட்டு நகராம ரெண்டு சரணத்தையும் பெரும்பாலும் கட்டமைச்சிருப்பாரு. இது இந்த பாட்டுடைய சிறப்பு. என்ன அப்படின்னா முதல் சரணத்துல சொல்லியிருப்பாரு, மைதடவும் விழியோரம் மோகனமாய் உறவாடும் மயக்கம் தரும் மன்னவனின் திருவுருவம் அப்படின்னு இருப்பாரு. இப்ப என்ன அப்படின்னா இந்த விழி இருக்கு இல்லையா, இப்பதான் காதல் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருப்பார். மயக்கம் தரும் மன்னவனின் திருவுருவம் அப்படின்னு இருப்பார். நம்ம பாட்டு தான் என்னங்க சொல்லுவான்? பாட்டு அப்படிங்கிறது என்ன? ஒரு மனிதன் பாடக்கூடியது, வார்த்தை வாயிலிருந்து வரக்கூடிய சொல்லுதான் மெட்டமைச்சு பாடும்போது அது பாட்டு அப்படின்னு ஒரு வருது. ஆனா இதுக்கு ஒரு அடையாளம் எப்படி சொல்லியிருப்பாரு டி ராஜேந்தர் அப்படின்னா, இதழோடையிலே வார்த்தை என்னும் பூக்களாக மிதக்கின்ற பாட்டா. எப்படின்னா இதழ் அப்படிங்கிற ஓடையிலிருந்து வார்த்தை என்னும் பூக்களாக மிதக்கின்ற பாட்டா அப்படின்னு பாட்டுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உருவகத்தை கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி ரெண்டாவது சரணத்துல ரொம்ப அழகான வரி போட்டிருப்பாரு. இதுவும் என்ன அப்படின்னா விழிகள்ல எப்படி கனவு வருது அப்படிங்கிற ஒரு இடத்தை சொல்லியிருப்பாரு. நினைவென்னும் காற்றினிலே மனமென்னும் கதவாட தென்றலென வருகை தரும் கனவுகளே அப்படின்னு இருப்பார். கனவு எப்படி அப்படின்னா இதெல்லாம் அசைச்சு அப்படி வருது அப்படிம்பார். அவ்வளவு ஒரு அழகான ஒரு உருவத்தை கொடுத்திருப்பாரு. அடுத்தடுத்த வரிகளை நீங்க இந்த பாட்டுக்குள்ள கேளுங்க. ஒன்னும் ரொம்ப பெரிய வரிகள் இல்லைங்க, ஆனா நாலு வரி இருந்தாலும் நறுக்கு தெரிச்சது மாதிரி ஒரு இலக்கிய தரத்தோட அவ்வளவு அழகா கொடுத்திருப்பார் வரிகளை. இதுதான் இன்னைக்கு நீங்க பாட்டை கேட்கறதுக்கு தூண்டுது. இன்னொன்னு, அவர் அமைச்சிருக்கக்கூடிய இந்த மெட்டு நம்மளை அவ்வளவு அழகா ரசிக்க வைக்குது. இந்த பாட்டை கேட்டு பாருங்க, அப்ப நமக்கு புரியும் ஏன் டி ராஜேந்தர் இன்னும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்க கூடாது அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். இருந்திருந்தா நல்ல பாட்டு கொடுத்திருக்குவார், இன்னும் நிறைய பாட்டு கிடைச்சிருக்கும். பாட்டை கேளுங்க. நன்றி, வணக்கம்.